அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஹீஹ்புகாரி ஆறு அத்தியாயம் ஒன்று இறைச்செய்தியின் ஆரம்பம் தொடர்ச்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களில் மிக பெரும் கொடையாளியாக திகழ்ந்தார்கள். சாதாரண நாட்களை விட ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரமலான் மாதத்தில் சந்திக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அதிகமாக மிக அதிகமாக அவர்களை வாரி வழங்கும் கொடையாளியாக திகழ்ந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு இரவிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அதுவரை அருளப்பட்டு இந்த குர்ஆனை நினைவுபடுத்துவார்கள். இருவருமாக திருக்குர்ஆனை ஓதும் வழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். தொடர்ந்து வீசும் காற்றை விட வேகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல காரியங்களில் மிக அதிகமாக வாரி வழங்கும் கொடையாளியாக திகழ்ந்தார்கள் என இப்னு அப்பாஸ் ரலி அல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று சொன்ன ஹதீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.